அல்லாஹுடைய நேசத்துடைய மிக முக்கியமான அடையாளம் நிபந்தனை நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று அல்லாஹுடைய நேசம் வேண்டுமென்றால் அல்லாஹுடைய இறை நேசர்களை நேசியுங்கள் உங்களோடு வாழக்கூடிய முமீன்களை நேசியுங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேசத்தின் சிறப்பை சொன்னார்கள் நாளை மறுமையில் عرஷினுள்ள இந்த ஏழு பேருக்கு அந்த நாளில் அல்லாஹ்வின் நிழை தவிர வேறு நிழல் கிடையாது சபஅதுன் யுதுல்லுஹும் அல்லாஹ் ஃபீ துல்லிஹி யௌமன் தில்ல இல்லா தில்லு அதிலொரு கூட்டம் ரஜ்லுன் தஹாபா ஃபில்லாஹி இஜ்தமஅ அலைஹி வதஃபரக்க அலை அல்லாவிற்காக நேசம் கொண்டவர்கள் அல்லாவிற்காக சேருவார்கள் அல்லாவிற்காக பிரிவார்கள் இவர்களை அல்லாஹ் நேசிப்பான் இவர்கள் அல்லாவிற்காக நேசித்ததால் நாளை மறுமையில் அல்லாஹ் ஹர்ஷின் நிழலை அளிப்பான் அழைப்பான் கண்ணியத்திற்காக நேசம் கொண்டவர்கள் எங்கே அல் இந்த நாளில் நிழலை அளிப்பேன் அந்த நிழலை தவிர அவர்களுக்கு வேறு நிழல் கிடையாது அல்லாஹுடைய தூத சொன்ன அல்லாஹ் கூறுவதாக என் நேசம் கடமையாகிறது எனக்காக நேசிப்பவர்களுக்காக எனக்காக அமர்வர்கள் அமர் அமர்வர்களுக்காக உட்கார்ந்திருப்பவர்களுக்காக என் நேசம் கடமையாகிறது எனக்காக சந்திப்பவர்களுக்காக என் தாயை நேசிக்கிறேன் ஏன் அல்லாவிற்காக அந்த நேசம் குறையாது அல்லாவிற்காக ஒருவர் மீது நேசம் வைத்தால் ஒருபோதும் அந்த நேசம் குறையாது உலக தேவைகளுக்காக வைத்தால் தேவை முடிந்ததற்கு பிறகு அவன் விலகி விடுவான் அல்லாவிற்காக நேசித்தவர்கள் அவர்களுடைய பிரியாது தற்காலிக பிரிவு ஏற்படும் மறுமையில் அல்ல அவர்களை ஒன்று சேர்ப்பான் அரிசி நிழலிலேயே சொல்லுகி வசல்ல சொன்னார்கள் ஒரு அடியான் ஒரு தொலைவிலே பயணம் மேற்கொண்டான் அவன் செல்லக்கூடிய வழியில் அல்லா ஒரு மழக்கை இறக்கிறான் அவரிடத்திலே கேட்குமாறு அல்லா கேட்டான் ஐ துரிது எங்கே போகிறாய் என்று அவர் சொன்னார் உரிது அஹன் ஒருவர் இந்த ஊரிலே அல்லாவிற்காக நேசம் கொண்டவர் வாழ்கிறார் நான் அவரை அல்லாவிற்காக நேசிக்கிறேன் அவரை நான் சந்திக்க செல்கிறேன் என்று சொன்னார் மலக்கு கேட்டார் உனக்கு வேறு ஏதாவது தேவை அந்த சகோதரத்தில் உண்டா என்று அவர் சொன்னார் வல்லா என்னிடத்திலே எதுவும் தேவை கிடையாது ஒரே ஒரு தேவைதான் அவரை அல்லாவிற்காக நேசிக்கிறேன் அதனால் அவரை சந்திக்க செல்கிறேன் அல்லாஹிற்கு கூறினான் இன்னி ரசூலுல்லாஹு ரசூலுல்லாஹ் இலை அன்னல்லாஹ் ஹெப் புக் நான் அல்லாவின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட தூதர் உனக்கு ரசூல் நான் உனக்கு அல்லாஹ் ஒரு செய்தியை கூறினான் எப்படி நீ அல்லாவிற்காக அவரை நேசித்தாயோ அது போன்று அல்லாஹும் உன்னை நேசிக்கிறான் அல்லாஹ் திரும்ப சொல்கிறேன் அந்த மலக்கு சொன்னார் எப்படி அல்லாவிற்காக அவரை நேசிக்கிறாயோ அது போன்று அல்லாஹும் உன்னை நேசிக்கிறான் சொன்னார்கள் அல்லாவிற்காக ஒரு அடியாடை நேசித்தால் அவரிடத்திலே அறிவித்து விடுங்கள் இன் அல்லாவிற்காக உங்களை நேசிக்கிறேன் என்று நானும் சொல்கிறேன் சமூகத்தில் வாழக்கூடிய எல்லோர்களையும் முக்மீன்களாக இருக்கக்கூடிய எல்லோர்களையும் அல்லாவிற்காக நேசிக்கிறேன் அல்லாஹ் இந்த நேசத்தை அங்கீகரித்து நாளை மறுமையில் அல்லா எம்மை ஒன்று சேர்ப்பானாக உங்கள் சகோதரர்களுக்கு உன்னை நேசிக்கிறேன் என்று அல்லாவிற்காக உன்னை நேசிக்கிறேன் என்று மனைவி பிள்ளைகளிடத்திலே பெற்றோர்களிடத்திலே உறவினர்களிடத்திலே நண்பர்களிடத்திலே அறிமுகம் இல்லாத அறிமுகம் களான எல்லோர்களிடத்திலும் அன்பை பரிமாறுங்கள் அந்த அன்பு அல்லாவிற்காக அமைந்தால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான் நேசர்கள் அவர்களுடைய வாழ்க்கை நேசித்த நேசித்தவர்களுடைய வாழ்க்கை இந்த உலக வாழ்வு முழுவதும் அல்லாஹ்வால் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் அவர்களுக்கு நோவினை செய்தவர்களுக்கு எதிராக அல்லாஹ் போரை அறிவிப்பான் கொண்டவர்களுக்கு பொறுப்பாளன் நண்பன் அவன் இருளில் இருந்து அவர்களை வெளிச்சத்திற்கு வெளியேற்றுவான் எல்லா இருள்களில் இருந்தும் அவர்களை எல்லா பாதுகாப்பான் ஒருபோதும் அவர்கள் பாவத்தை செய்துவிடாமல் அல்லா அவர்களை பாதுகாத்துக் கொண்டு வருவான் ஏன் அந்த நேசன் நேசிக்கக்கூடிய இன்னொரு நேசனை நிலையில் பார்ப்பதை விரும்ப மாட்டான் அவர்களை எல்லாம் பாதுகாப்பான் உலக வாழ்வு முழுவதும் அந்த நேசத்தாலே அவர்கள் நிம்மதி அடைவார்கள் அல்லாஹ் அவர்களை தான் சொல்கிறான் خوف عليهم ولا هم يحزنون الذين امنوا وكانوا يتقون لهم البشرى في الحياه الدنيا وفي الاخره لا تبديل لكلمات الله எந்த கவலையும் இல்லை அவல்லாவை ஈமான் கொண்டிருப்பார்கள் அல்லாஹை பயந்தே வாழ்வார்கள் அவர்களுக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் நற்செய்திகள் உண்டு அல்லாஹுடைய வார்த்தையை மாற்ற முடியாது அதுதான் மகத்துவமிக்க வெற்றி வெற்றி அடைத்தவர்கள் அவர்கள் இறைநேசர்களுக்கு அல்லாஹ் உலக வாழ்விலும் பாதுகாப்பை அளிப்பான் அவனுடைய பாதுகாப்பு இன்னும் அவனுடைய அன்பால் அதிகமாகும் மௌத்துடைய நேரத்தில் அல்லாஹுடைய இறைநேசன் வாழும் போது அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்றால் மரண நேரத்தில் ஒரு மனிதனுடைய முடிவு எப்படி அமையும் அல்லாஹ் அறிந்தவன் எந்த நேரத்தில் மூத்தாவேன் அறிந்தவன் என் முடிவை நான் முடிவெடுக்க முடியாது என் முடிவை என் செயல்பாடுகள் கூட முடிவெடுக்கும் ஆனால் ஒரு இறை நேசனின் முடிவை அல்லாஹ் முடிவெடுப்பான் அல்லாஹ் நேசிப்பவர்களின் முடிவை அல்லாஹ் முடிவெடுப்பான் ஒரு அடியானுக்கு அல்லா நலவை நாடினால் அவர்களை செயல்களை செய்ய வைப்பான் என்ன செயலை அல்லாஹ் செய்ய வைப்பான் யார சு அல்லாஹ் யுவ ஃபிகுஹூலி அமலின் சுவாலெஹேன் கப் மரணத்திற்கு முன்னதாக நல்ல செயல்களை செய்து அந்த நிலையில் அவர்களுடைய உயிர் பிரிவதற்கு அல்லாஹ் செய்வான் மரண நேரத்தில் அவனுடைய நிலைமை சுஜூதில் குரானை ஓதுவதில் எஹ்ராமில் ஏன் இந்த நிலையில் இந்த நேசனின் உயிரை கைப்பற்றி அதே நிலையில் மஹரில் அவனை சந்திப்பதை அல்லாஹ் விரும்புகிறான் நேரத்தில் அவன் ஒரு மனிதன் உலகத்தில் இருந்த அல்லாஹுடைய நேசன் பிரியும் போது அவனை அல்ல அழைக்கக்கூடிய முறை അല്ലാഹുടേ നിലവൽ അല്ലാഹുടേ അൻപാൽ അമേതി കണ്ട ആത്മാവേ അല്ലാപ്പ എങ്ങനെയ മരണ നരത്തിൽ എങ്ങനെയും സവിമടുപ്പതൾ ചെയ്യ இந்த இந்த அழைப்பை செவிமெடுக்காத துர்பாக்கிய சாலிகளாக எங்களை ஆக்கிவிடாதயா அல்லாருமீது பொருந்திக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் திரும்பி வாச்சுமாவே அடியார்களோடு கொள் சொர்க்கத்திலே கொள் இந்த ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكه الا تخافوا அல்லூபில் அல்லாகுவை ரப்பாக ஏற்று உறுதி கொண்டவர்களுக்கு அந்த நேரத்திலே மலக்குகள் இறங்கி சொல்லுவார்கள் ஏன் பயப்படுகிறாய் பயப்படாதே கவலை கொள்ளாதே யாரை பார்க்கப் போகிறாய் விரும்புவாரோப் அவரை சந்திப்பதையும் அல்லாஹ் விரும்புவான் அழைப்பை ஏற்றவுடன் அந்த உயிர் அந்த மலக்குடைய கையிற்கு விரண்டோடும் ஏன் ரப்பை பார்ப்பதற்காக بلال سريتار مرن رتلي غدا القى اللحبة محمد وصحبه ينسر على محمد يوم طول رجل يوم كبو هيرين الله اكبر قبريل يثبت الله الذين امنوا بالقول الثابت في الحياه الدنيا وفي الاخره من ربك ربي الله وماذا دينك دين الاسلام இந்த மனிதர் யார் محمد رسول الله صلى الله عليه وسلم புதுமகன் உறங்குவது போல் உறங்கு வருமை வரை மருமையில் விசாரணையில் அரிசி நிழல் வெளிச்சம் சூழ நபிமார்களோடு முன்மின்களோடு கண்ணியமான நிலையில் பாதுகாப்பான நிலையில் அல்லாஹ் தக்குவா உடையவர்களை அவர்களை நேசிக்கிறான் அவர்களின் நாளை மறுமையின் நிலை முத்தி மின் இன் முத்தக்கீன்கள் நாளை நிம்மதியான நிலையில் அருமையில் இருப்பார்கள் உலகம் விரண்டோடும் தந்தை தாயை விட்டு தாய் தந்தையை விட்டு எல்லோரும் தங்களுடைய நிலைமைகளை நினைத்து பயந்து திடுக்கிட்டு கொண்டிருக்கும் போது அவனுடைய நேசர்களை எல்லாம் பாதுகாப்பான் விசாரணை அழைப்பான் திரைக்குள் செய்தாயா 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 ஆம் செய்தேன் அழிந்து விட்டேன் என்று அந்த அடியா நினைக்கும் போது ஓ கவலைப்படாதே இன்னி சதர்த்துக அலை கஃபித்துன்யா கல்யோ உலகத்திலே மறைத்தேன் இப்போது மன்னிக்கிறேன் செல் என்று அழை அனுப்பி விடுவான் சொர்க்கம் உயர்வான சொர்க்கம் அதில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அல் வதூது கொடுக்கக்கூடிய அன்பளிப்பு ஹல் ரது ஹல் ரது நீங்கள் திருப்தி கொண்டீர்களா சொர்க்கவாதிகள் சொல்லுவார்கள் யா எப்படி திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும் படைப்புகளில் யாருக்கும் கொடுக்காததை அல்லவா நீ கொடுத்திருக்கிறாய் இதைவிட சிறந்த ஒன்றை கொடுக்கவா அடியார்கள் சொல்லுவார்கள் யா அதைவிட சிறந்த ஒன்று எது என்னவாக இருக்க முடியும் அல்லாஹ் சொல்லுவான் உஹிது உஹில்லு அலைக்கும் ரிதுவானி فلا اسخط عليكم بعده ابدا انگل كميل, انگل نان پڑا سجود ان برتتي உங்களுக்கு நான் ஹலால் ஆக்குகிறேன் இதற்கு மேல் உங்கள் மேல் நான் கோபப்பட மாட்டேன் சுஜூது செய்த அந்த வார்த்தையை கேட்பதற்கு உலக வாழ்க்கையில் வாழ்ந்தான் இந்த வார்த்தையை கேட்பதற்கு பூரித்து விடும் வாழ்க்கையின் நோக்கம் நிறைவேறும் அல்லா துரிதூ நஷ் அசீதுக்கும் இன்னும் அதிகரிப்பை தரவா எங்களை எங்களுடைய முகங்களை வெண்மையாக்கவில்லையா சொர்க்கத்தில் நுழைவிக்கவில்லையா நரகத்தில் இருந்து பாதுகாக்கவில்லையா இதைவிட சிறந்தா சிறந்த ஒன்றா அல்லாவுடைய இறைநேசர்களுக்கு அல்லாஹ் கொடுக்க கொடுக்கக்கூடிய மிக பெரிய அற்கொடை ஒட்டுமொத்த உலகத்தை கொடுத்தாலும் அல்லாஹ் படைத்த சொர்க்கங்கள் அனைத்தையும் கொடுத்து விட்டாலும் பெண்கள் அனைத்தையும் கொடுத்தாலும் சொர்க்கத்தின் ஆறுகள் சொர்க்கத்தின் தேனார்கள் பாலாறுகள் என எல்லா அருக்கொடையும் அனுபவிக்க அவனுடைய கரத்தில் கொடுத்தாலும் அல்லா கொடுக்கின்ற இந்த ஒன்றின் அருக்கொடைக்கு ஈடாகாது என்ன அறுக்கொடை ஃபயக்ஷி ஃபுல் ஹைஜாப் தன் திரையை அல்லாஹ்வான் அல்லாஹுவை நேசித்தவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹுவை பார்ப்பார்கள் யா அல்லாஹ் அந்த காட்சி நாளை மறுமையில் காண்பதற்கு எங்களுக்கு அருள் செய் அது போதும் ஹலாவத்தில் ஈமான் அந்த அல்லாவுடைய நேசத்தின் வெளிப்பாடு அதனுடைய உண்மையான பிரதி வழிப்பு அல்லாஹுவை நாளை மறுமையில் பார்க்கும் போது இளஹ முகங்கள் செழிப்போடு அல்லாஹுவை அவர்கள் பார்த்துக் கொண்டிருப்பார்கள் அல்லாஹ் அந்த கூட்டத்திலையே மையாக்குவானாக அல் மரு உமா அம் அஹப் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் யார் ரசூல் அல்லாஹ் மறுமை எப்போது வரும் ரசூல் அல்லாஹ் கேட்டார்கள் அதற்காக என்ன தயாரித்து வைத்திருக்கிறாய் யார் அசூல் அல்லாஹ் நிடத்திலே பெரிய செயல்பாடுகள் எதுவும் இல்லை ஆனால் அல்லாஹுவையும் ரசூலையும் நேசிக்கிறேன் ரசூல் சொன்னாகல் அல்மருமா அம் அந் ஹபப் ஒரு அடியான் யாரை நேசிக்கிறானோ அவர்களோடு நாளை மறுமையில் இருப்பான் அல்லாஹுவை நேசித்தால் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதரோடு முக்மீன்களோடு நல்லவர்களோடு அல்லாஹ் நேசிப்ப நேசிக்கக்கூடிய மனிதர்களோடு நாளை வறுமையில் இருப்பார்கள் அசுலுல்லாஹி சொல்லல்லாஹு அலுகிய வசல்லம் அல்லாஹ்விடத்திலே அதிகம் கேட்ட ஆக்களில் ஒன்று அல்லாஹும இன்னி அஸ் அலு கஹெப்பக் அல்லாஹ் உன் நேசத்தை நான் கேட்கிறேன் ஒஹெப்பமையோ ஹைப்பொக் உன்னை நேசிப்பவர்களுடைய நேசத்தையும் நான் கேட்கிறேன் கூடிய அமல்களை நான் கேட்கிறேன் உன்னை நேசிப்பவர்களின் நேசம் உன்னை நெருங்குவதற்குரிய அமல் அந்த நேசத்தை அடைவதற்குரிய அமல் இதை அல்லாஹ் எனக்கு கொடு என்று அல்லாஹுடத்திலே கேட்பார்கள் அல்லாஹு அல் வதூத் அல்லாஹ் நேசமுடையவன் அந்த நேசத்தின் வெளிப்பாடை அல்லாஹ் அல் ரஹீம் அல்லாஹல் இன்னும் ஏராளமான தன்மைகளில் அல்லாஹ் வெளிப்படுத்துவான் எதையும் எதிர்பார்க்காமல் அல்லாஹு அல் கனி அந்த நேசத்திற்கு எதிர்பார்ப்பு கிடையாது அது தூய்மையானது சுத்தமானது அந்த சுத்தம் அவனை போன்றியதுவும் கிடையாது அந்த நேசத்தை ஒப்பிட முடியாது ஒப்பிட முடியாது அல்லாஹ் என்னை நேசிக்கிறான் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் அல்லா நேசித்தவர்களைத்தான் செய்தியை அல்லாஹ் கேட்குமாறு ஆக்குவான் அபுஷேக் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் அல்லாவுடைய நேசத்திலிருந்து நாம் விடுபடவில்லை இன்னும் நெருங்குங்கள் அல்லாஹ் விடத்தில் இன்னும் அல்லாஹுடைய நேசத்திற்காக போராடுங்கள் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் அல்லாஹ் நம்மை நேசிக்கிறான் அல்லாஹ் நேசிப்பவர்களை இறுதியாக இந்த ஹதீஸை கூறி முடிக்கிறேன் ஒருபோதும் செய்ய நேசிப்பவர்களை நோவினை அல்லாஹேசிப்பவர்களை சொல்லல்லாஹு அழிஹி வசல்லம் இதற்கு முன்னால் ஒரு பெண் குழந்தையை துளைத்து அந்த குழந்தை கிடைக்கிறது அசுலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகி வசல்லம் கேட்டார்கள் இந்த குழந்தையை இந்த தாய் நெருப்பில் போடுவாளா சஹாபாக்கள் சொன்னார்கள் யார் அசுர் அல்லா ஒருபோதும் அந்த பெண் தான் பெற்றெடுத்த குழந்தையை நெருப்பில் வீச மாட்டால் அல்லாஹ் ஒரு போதும் அவனை நேசிப்பவரை அல்லாஹ் நெருப்பில் வீச மாட்டான் அல்லாஹ் ஒருபோதும் அவரை நேசிப்பவரை அவரை நேசிப்பவரை நரகத்தில் அல்லா வீச மாட்டான் அல்லா நேசிப்பவரை ஒருபோதும் அல்லாஹ் வீச மாட்டான் வீச மாட்டான் அல்லாஹு அல் வதூத் அல்லாஹ் ரபுல் கல்வியை ஏற்றுப்பட ஏற்றுக்கொள்ளக்கூடிய கல்வியாக அல்லாக்கியாடாக اقول قولي هذا استغفر الله لي ولكم السلام عليكم ورحمه الله